Hi friends, welcome to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரையும் மீட் பண்ணல ரொம்ப சந்தோஷம். மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா, திருப்பாலை ஜெய் வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கு. பில்லர் நம்பர் 117க்கு ஆப்போசிட்ல அந்த கிருஷ்ணன் கோயில் இருக்குது. அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு போகும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right, Velnagar main road, nearby Ganapathi Mahal. அங்கதான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக்கு இருக்குது. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பாத்திரலாம். ஸ்ரீ ஃபேஷன்ல இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன் எல்லாமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷனா தான் பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன் இந்த மாதிரி ஒரு பீகாக் ப்ளூ கலர்ல ஃப்ரண்ட் நெக் எல்லாம், ஃப்ரண்ட் நெக் ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் எம்ப்ராய்டரியில கொடுத்துருக்காங்க. நல்லா அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர்ல பிரிண்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நைரா கட் மாடல். இது நைரா கட் மாடல்ல இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும் இதுக்கு. இது பேண்ட். பேண்ட்லையும் அந்த கீழே மட்டும் அந்த அந்த கோல்டன் கலர் பிரிண்டர் கொடுத்துருக்காங்க. இது இதோட ஷால். ஷால் வந்து ஷிஃபான் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஷால் அவ்வளவு சாஃப்டா இருக்குது. ரெண்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஷிஃபான்ஸா ரொம்ப சாஃப்டா இருக்குது. இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 499 மட்டும் தான். இதுல சைஸ் வந்து எல், எக்ஸ்எல் அவைலபிளா இருக்குது. இதுல இன்னும் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு காஃபி ப்ரௌன் அவைலபிளா இருக்குது. இன்னொன்னு ஒரு செரி ரெட். மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இந்த மேனிக்குன் வேர் பண்ணிருக்கல, இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இது. இது பாக்குறதுக்கு ரொம்ப நீட்டா இருக்கும். லுக் வந்து லுக் வைஸ் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். பிரைஸ் வைஸ்மே உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல ரொம்ப கன்வீனியன்டா இருக்கும். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் இந்த மாதிரி ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அங்கங்க ஜமிக்கி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இது பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த பிரிண்டர் வந்துரும். இது நைரா கட் மாடல். இது நைரா கட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவோட வந்துரும். இது இதோட பேண்ட். பேண்ட்லயும் அதே மாதிரி இந்த பிரிண்டட் வரும். கீழே பாட்டத்துல மட்டும் அந்த பிரிண்டட் வந்துரும். இது இதோட ஷால். ஷால் வந்து ஷிஃபான் மெட்டீரியல்ல நல்லா ஒரு லென்த்தியான ஷாலு. ஒரு 2 டோன்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஷேட் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. இதுல சைஸ் வந்து எக்ஸ்எல், எல் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து 499. இதுல இன்னொரு கலர் அவைலபிளா இருக்குது சேம் டிசைன்ல. இது ஒரு லாவெண்டர் கலரு, இது ஒரு பிளாக் கலர், இது ஒரு பீச் கலர், ஒரு எல்லோ. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இதுல எல், எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்குது. இந்த பேட்டர்ன் நீங்க வேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு அவுட்லுக்ல தான் இருப்பீங்க. ஸ்ரீ ஃபேஷன்ல நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நல்லா ஸ்கை ப்ளூ கலர்ல பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ரண்ட் நெக் பாத்தீங்கன்னா அழகான ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்க ஒரு பூ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கீழே மட்டுமே அந்த லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் அந்த லேஸ் ஒர்க் வருது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே அதே மாதிரி ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்குது. கலர் அவ்வளவு அட்ராக்டிவாகவும் இருக்குது. இது இதோட பேண்ட்.
இது பேண்ட்டு, பேண்ட்லேயுமே அந்த லேஸ் ஒர்க் வந்துடும். இது இதோட ஷால். ஷாலுமே கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கோல்டன் அண்ட் ப்ளூ கலர் ஷால்ல கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்தியான ஷால் தான். இதோட ப்ரைஸும் 499. சைஸ் வந்து XL, XL, L அவைலபிளா இருக்குது. அதுல இது ஒரு இன்னொரு கலர், ஒரு பார்க்கறதுக்கு ஒரு மிலிட்ரி கிரீன் மாதிரி இருக்குது. ஒரு ரெட்டு, ஒரு லைட் ப்ளூ கலர்ல இருக்குது இது பார்க்கறதுக்கு. ஒரு பிளாக். மொத்தம் 4 5 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸை நீங்க வேர் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அவுட்லுக்ல தான் இருப்பீங்க. நெக்ஸ்ட் நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன் ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது ஃபுல்லா பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்க மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு நல்லா இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இது வந்து இதோட பேண்ட். பேண்ட்ல பாத்தீங்கன்னா அதே மாதிரி அந்த பாட்டத்துல மட்டும் அந்த கப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பாகிஸ்தான் பேட்டர்ன் மாதிரியே வரும் பாக்குறதுக்கு. இது இதோட ஷிஃபான் மெட்டீரியல் ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. ஷாலுமே ரொம்ப சாஃப்டா லென்த்தியான ஷாலா இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. டபுள் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுல இன்னும் ஒரு 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு கிரீன் கலர், ஒரு இங்க் ப்ளூ கலர்ல இருக்கு, ஒரு ரெட் கலர்ல இருக்கு. 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இந்த பேட்டர்ன் நீங்க வேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு அவுட்லுக்ல தான் இருப்பீங்க. இதோட பிரைஸ் வந்து 499. எல் சைஸ் அவைலபிளா இருக்கு. ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா Naira cut model cum Alia cut மாடல்லையும் இருக்குது, நைரா கட் மாடல்லையும் இருக்குது. இது ஆலியா கட் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு, கோல்டன் கலர் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. நல்லா பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ்லையும் அதே மாதிரி அந்த ஒர்க் வருது. கோல்டன் கலர்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இதோட பேண்ட். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆனா இது மெட்டீரியல் வந்து ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல் இருக்குது. இது இதோட பேண்ட். பேண்ட் ஒயிட் கலர்ல கீழே மட்டும் அந்த பாட்டத்துல மட்டும் அந்த டிசைன் வந்துடும். இது இதோட ஷால். ஷால்ல மட்டும் இந்த மாதிரி கோல்டன் கலர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது 2 கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு ப்ளூ, ஒரு பிளாக். 2 கலர் அவைலபிளா இருக்குது. இதுவும் 499. சைஸ் வந்து எக்ஸல் சைஸ். வீடியோல பார்த்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே ஸ்க்ரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே உங்களுக்கு டிஸ்பேச் ஆயிரும். இந்த வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். வேற என்ன மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எங்ககிட்ட நிறைய பேர் கமெண்ட்ல வந்து சிஓடி அவைலபிளான்னு கேட்டிருந்தீங்க. சிஓடி எங்ககிட்ட அவைலபிள் கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் தான். இன்னொரு சூப்பரான வீடியோல சூப்பரான கலெக்ஷனோட உங்களுக்கு கூடிய சீக்கிரமே வந்து மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.